ஓம் பகலாமுகி வித்மிகே சம்பிந்தம் தன்னோ தேவி பிரச்சோதயாத். Bakthiglitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவுல சனி வக்ர கதி பலன்கள் தான் சொல்லும். வருகின்ற 13/7/2025 27/11/2025 நவம்பர் வரைக்கும் இந்த காலகட்டங்கள் வரைக்குமே சனி வக்ரமாக மாறுகிறார். சனி வக்ரமாக மாறினார்னா ஒரு கிரகம் தன்னுடைய நிலை மாறி, குணம் மாறி, தடுமாறி, மாற்றம் கொண்ட மனதுடன் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது விளங்குகிறது. இப்போ அந்த வகையில இப்போ இந்த வக்ரகதி பலனை பார்க்க போறோம். இப்போ மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி வக்ரகதி பலன்கள் பார்க்கும் பொழுது இது நாள் வரைக்குமே உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி இறங்குகிறார். அப்போ விரய சனி ஏழரை ஆரம்பம் அப்படின்னு சொல்லப்படுது. இருந்தாலும் இப்போ வக்ரகதின்ற போது இரண்டும் கெட்டான் அப்படிதான் சொல்லுவாங்க. அதாவது 12ஆம் இடத்துக்கும் போக மாட்டாரு, இருக்க மாட்டாரு, 11ஆம் இடத்துக்கும் போக மாட்டார். அதாவது நடுநிலை, நடுப்பட்ட இடத்துல இருப்பார். அதுதான் வக்ரகதி ஆகுது. பின்னோக்கி நகருதல், சுயேட்சையில மந்தம் ஏற்படுதல். அவர் ஏற்கனவே மந்தக்காரன், அந்த மாதிரி மந்தம் ஏற்படுதல். அதனாலதான் இந்த பலன்களும் மாறுபடும். அதை பத்தி தான் இப்போ சொல்ல போறேன். அப்போ மேஷராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னாக்கா நன்மையும் தீயும் கலந்த பலன்களே இருக்கும். எல்லாருமே இந்த வக்ரகதி பலன்ல நன்மை மட்டுமே நடக்கும்னு எதிர்பார்க்க கூடாது, தீமை மட்டுமே நடக்கும்னு எதிர்பார்க்க கூடாது. நன்மை தீமை ரெண்டுமே தான் நடக்கும். அதுதான் சொல்ல போறேன். அப்போ முதல்ல நீங்க இந்த மேஷராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இதனால வரைக்கும் செலவுகள், சுப விரயங்கள், வீடு கட்டுறது, கல்யாணம் பண்றது, எதை காரணமும் தன்னுடைய நகையை அடமானிச்சு அதில் செலவு பண்றது, முக்கியமான பொருள் வாங்குறது, தேவைகளை குறைக்க முடியாமல் கஷ்டப்படுறது, கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இது மாதிரி தான் இருந்திருக்கும். அப்போ அதெல்லாமே இப்போ குறையும். இந்த வக்ரகதி பலனில் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது இல்லாமல் மேஷராசிக்காரங்களுக்கு மூத்த சகோதரர் மூலியமாக உதவிகள் கிடைக்கும், பெரியவர்கள் மூலியமா நல்ல ஆசீர்வாதம் கிடைக்கும். அவருடைய ஆலோசனைப்படி நடந்தா கண்டிப்பா நீங்க நல்லா வருவீங்க. இது இல்லாம அவர் வந்து உங்க ராசியுமே இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு இந்த வக்ரகதியில் வரும்போது. அப்போ சிலது மஞ்ச நிலைமை, அதாவது சுறுசுறுப்பா இருந்திருப்பீங்க, அது கொஞ்சம் சோர்வா இருக்கும், உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கப்படும். அப்போ நீங்க உடனுக்குடன் உடம்பை கவனிச்சுக்கணும். இதெல்லாம் மேஷராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் பய உணர்வு, பிரயாணத்துல போகும்போது ஒரு தயக்கம், இதெல்லாமே நம்பிக்கை இழப்பு, இதெல்லாமே நடக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருந்து தைரியமா ஆக்கிக்கணும், துணிச்சலா இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும். செலவுகள் வரும், வரவும் வரும், செலவும் வரும், இப்படிதான் இருக்க போகுது இந்த வக்ரகதி பலன்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பிரயாணங்களில் கொஞ்சம் பொருட்கள் களவு போகிறது, சிறு சிறு அடி காயங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போ கவனமாக இருக்கணும், பிரயாணங்களில் கவனமாக இருக்கணும். சகோதர வகையிலையும் கவனமாக இருக்க வேண்டும். உடன் பிறந்த சகோதர சகோதர வகையிலும் கவனமாக இருக்கணும். நல்ல விஷயங்கள் சொல்லும் போது உங்களுக்கு லாபங்கள் இப்போ அதிகமாக கிடைக்க போகுது. இந்த வக்ரகதியால் மேஷராசிக்காரங்களுக்கு லாபங்கள் ஏற்படும். தொழில் பண்ணியிருக்கலாம், உத்தியோகம் பண்ணலாம், வியாபாரம் பண்ணலாம். சகல விதமான வருமானம் தரக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலுமே உங்களுக்கு இதுவரை வரைக்கும் லாபம் குறைவாக இருந்திருக்கும். அந்த லாபம் இப்போ வந்து அதிகரித்து காணப்படும். அதுதான் இப்போ முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்னு சொல்லலாம். அதை நீங்கள் ரொம்ப பயன்படுத்தி புரிஞ்சுக்கணும். அடுத்ததாக நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது அந்த செவ்வாய் பகவானுக்கு, உங்கள் மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் தான். அந்த முருகப்பெருமான் தான் சொல்றார். முருகப்பெருமானை அனிதனும் வணங்கி வரணும். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமையிலே முருகர் வழிபாடு ரொம்ப விசேஷம். இப்போ இந்த சனி வக்ரகதி பலன் சொல்றதுனால சனியுடைய தாக்கம் அதிகரித்திருக்கும். அப்போ சனிக்கிழமையில சனீஸ்வர பகவானுக்கு 11 எள் தீபங்கள் போட்டு அந்த நவகிரகத்தை 11 தடவை சுற்றி வரணும். சாதாரணமாக 9 தடவை தான் நவகிரகத்தை சுற்றி வருவாங்க. இந்த பரிகாரன்ற போது 11 தடவை சுற்றி வரணும். இந்த 11 தடவை சுற்றி வந்து ஏழை எளிய மக்கள்லேயே உடல் ஊனமுற்றவர்களுக்கு, ஸ்பெஷலாக உடல் ஊனமுற்றவர்களுக்கு தான தர்மம் செய்யணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தனாலே இந்த சனி வக்ரகதி பலன்கள் உங்களுக்கு கெடுபலங்கள் இருந்தால் கூட அது குறைஞ்சி நற்பலன் ஏற்பட போகுது. இதில் இந்த வக்ரகதி பலன்களை நான் சொல்லும் போது மேஷராசிக்கு உயர்வான பலன்களும் ஈடுபட தான் போகுது. நல்ல ஒரு செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, பதவி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே ஏற்படும். ஏன்னா லாபம் ஏற்படும் சொல்லியிருக்கீங்க முன்னாடி. அதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு அந்த உயர்வுகள் ஏற்படும். தாழ்விலிருந்து உயர்ந்து போய்வீங்க, உயர்வு நிலைக்கு அடைந்து விடுவீர்கள். மதிப்பு மரியாதை வந்து உங்களுக்கு கூடும். இதெல்லாமே இந்த மகர மேசராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நடக்க போகுது. அதனால இந்த நான் சொன்ன இந்த பலன்களை கேட்டு சனி வக்ரகதி பலன்களை வந்து பயப்படாம இறை வழிபாடும் தான தர்மம் செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த சனி வக்ரகதி பலன்கள் உங்களுக்கு ஒன்றும் செய்யாது, நல்லதுதான் செய்யும் சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.